வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு வேலைவாய்ப்பு செய்தியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியுடன் நான் சிவகுமார். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழக தபால் துறையில் 3789 பணியிடங்கள் இருக்குது. அதில் இந்தியா முழுவதுமாகவும் இருக்குது. மற்றும் அது இல்லாத எம்பிபிஎஸ் படித்தவர்களுக்கான ஆயுதப்படையில் வேலைவாய்ப்பு செய்தி இருக்குது. சிஏ படித்தவர்களுக்கான பவர் கிரேடில் வேலை இருக்குது. இது எல்லாத்தையுமே பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தமிழக தபால் துறையில் தமிழ்நாடு தபால் நிலையத்தில் பணியிடங்கள் இந்தியா முழுவதும் வந்து 44,228 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இதில் தமிழகத்தில் உள்ள தபால் நிலையங்கள் மட்டும் 3789 பணியிடங்களுக்கு ஆட்கள் தேர்வு நடைபெற உள்ளது. இந்தியா முழுவதும் 44,228, தமிழ்நாட்டில் மட்டும் 3789 பேர் எடுக்கிறாங்க. பதவி வந்து போஸ்ட் மாஸ்டர் பதவி எடுக்கிறாங்க, உதவி போஸ்ட் மாஸ்டர் எடுக்கிறாங்க. கிராமின் டாக் சேவா திட்டத்தின்படி இந்த பதவியெல்லாம் எடுக்கிறாங்க. கல்வித் தகுதி வந்து 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். உள்ளூர் மொழியை ஒரு பாடமாக படித்தவர்களாக இருக்க வேண்டும். அதாவது நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா தமிழ் மொழியை படித்தவங்களா இருக்கணும் அப்படிங்கிறது தான் சொல்ல வராங்க. அடிப்படை கம்ப்யூட்டர் அறிவு பெற்றவராகவும் சைக்கிள் ஓட்ட தெரிந்தவராகவும் இருக்க வேண்டும். வயது வந்து 5/8/2024 அன்றைய தேதியப்படி விண்ணப்பிக்க குறைஞ்சபட்ச வயது 18 வயது, அதிகபட்ச வயது 40. அத்துடன் 3 முதல் 5 ஆண்டுகள் வரை தளர்வு உண்டு. மாற்றுத்திறனாளிகளை பொறுத்தவரை 10 முதல் 15 ஆண்டுகள் வரை வயது வரம்பில் தளர்வு உண்டுன்னு அறிவிச்சிருக்காங்க. தேர்வு முறை எப்படி இருக்கும் அப்படின்னா, 10ஆம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் மெரிட் லிஸ்ட் வெளியிடப்படும். 10வது மதிப்பெண்ணை வச்சு தான் இது பண்ணுறாங்க. பின்பு ஆவண சரிபார்ப்பு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். உங்கள் மார்க் லிஸ்ட்டு பார்ப்பாங்க, அதுபடி அறிவிப்பாங்க. அதுக்கப்புறம் உங்களை எல்லாத்தையும் சரி பார்ப்பாங்க, உங்களுடைய மார்க் லிஸ்ட்லேருந்து எல்லாம் சரியாக இருக்குன்னு. விண்ணப்பிக்க கடைசி தேதி 5/8/2024. இணையதள முகவரி வந்து கொடுத்துருக்காங்க, indiapostgdsonline.gov.in இந்த இணையதள முகவரியில் போய் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். மேலும் விவரங்களை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி தேதி வந்து 5/8/2024 தான், அன்னையோட முடிஞ்சிடும். அதுக்கு முன்னாடியே போய் விண்ணப்பிங்க. 10வது படிச்சிருந்தாலே போதும். ஈஸியான வேலைவாய்ப்பு தான் அது. நீங்கள் தமிழ் படிக்க எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும். 10வதுல வந்து மார்க் அதிகமாக எடுத்திருந்தீங்கன்னா அவங்க வந்து அதை மெரிட் லிஸ்ட்டு, அந்த மார்க் லிஸ்ட்டை வச்சு வெளியிடுவாங்க தகுதியானவங்களை. அதுக்கப்புறம் ஆவணம் உங்களுடைய மார்க் லிஸ்ட் எல்லாம் சரியாக இருக்கான்னு சரி பார்ப்பாங்க. அப்புறம் வயசு தான் கொடுத்துருக்காங்க, 18 முதல் 40 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. போஸ்ட் மாஸ்டர், உதவி போஸ்ட் மாஸ்டர் எல்லாமே எடுக்கிறாங்க. 3789 பணியிடங்கள் தமிழ்நாட்டில் மட்டும். இந்தியாவில் 44,228 பேருக்கு இந்தியா முழுவதுமே எடுக்கிறாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நீங்கள் போய் இந்த வேலைவாய்ப்பு பிடிச்சிருந்துன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு வேலைவாய்ப்பு செய்தி இருக்குது.
ஆயுதப்படையில் மருத்துவ சேவைக்காக எம்பிபிஎஸ் படித்தவங்கள எடுக்கிறாங்க. ஆயுதப்படை மருத்துவ சேவைக்காக எம்பிபிஎஸ் படித்தவர்களுக்கான வேலைவாய்ப்பு இது. மருத்துவர்களுக்கான வேலைவாய்ப்பு. பணியிடங்கள் வந்து 450 பேர் எடுக்கிறாங்க. பதவி பேர் வந்து மருத்துவ அதிகாரி 338 ஆண் மருத்துவர்கள், 112 பெண் மருத்துவர்கள் அப்படின்னு எடுத்துருக்காங்க. ஆண்கள் வந்து 338 பேர், பெண்கள் வந்து 112 பேர். கல்வி தகுதி எம்பிபிஎஸ் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயசு விண்ணப்பதாரர்கள் எம்பிபிஎஸ் பட்டம் பெற்றிருந்தால் 30 வயது நிரம்பியிருக்கக்கூடாது. அதாவது 2/1/1995 அன்று அல்லது அதற்கு பிறந்தவர்கள் மட்டுமே தகுதியுடையவர்கள். ஒருவேளை விண்ணப்பதாரர்கள் முதுகலை பட்டம் பெற்றிருந்தால் 35 வயதுக்கு மேல் இருக்கக்கூடாது. அதாவது 2/1/1990 அன்று அல்லது அதற்கு பிறகு பிறந்தவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க தகுதியுடையவர்கள் ஆவார்கள். தேர்வு முறை ஷார்ட் லிஸ்ட்டு நேர்காணல். விண்ணப்பிக்க கடைசி தேதி வந்து 4/8/2024 அன்று. இணையதள முகவரி வந்து amcssscentry.gov.in என்ற இணையதள முகவரியில் போய் மேலும் விவரங்களை பார்த்து தெரிஞ்சுங்க. அதிலே நீங்கள் விண்ணப்பிக்கலாம். பார்த்துங்க. விண்ணப்பிக்க கடைசி தேதி வந்து 4/8/2024 அன்றையோட முடியுது விண்ணப்பிக்க கடைசி தேதி. எம்பிபிஎஸ் படிச்சிருக்கணும். மருத்துவர்களுக்கான அந்த ஆயுதப்படையில் உள்ள மருத்துவர். மற்றும் ஒரு வேலைவாய்ப்பு செய்தி இருக்குது. பவர் கிரேடில் வந்து வேலைவாய்ப்பு செய்தி இருக்குது. சிஏ படித்தவர்களுக்கான வேலை. சிஏ படித்தவர்களுக்கு வேலை. பணி நிறுவனம் வந்து Power Grid Corporation of India Limited. பணியிடங்கள் வந்து 43 பேர் எடுக்கிறாங்க. பதவி வந்து ஆஃபீஸர் ட்ரைனிங் அந்த பதவிக்கு தான் எடுக்கிறாங்க. கல்வி தகுதி சிஏ, ஐசி டபிள்யூஏ, சிஎம்ஏ இதுதான் இந்த பதவி. இந்த கல்வி தகுதி இருந்தால் போதும். வயசு வந்து 7/8/2024 அன்றைய தேதிப்படி 28 வயது. அரசு விதிமுறைகளின்படி 3 முதல் 5 ஆண்டு வரை வயது தளர்வு உண்டு. மாற்றுத்திறனாளிகளுக்கு 10 முதல் 15 ஆண்டு வரை தளர்வு உண்டுன்னு சொல்கிறாங்க. தேர்வு முறை கம்ப்யூட்டர் அடிப்படையிலான தேர்வு, அப்புறம் நேர்காணல் தேர்வு, இது ரெண்டுமே இருக்குது. விண்ணப்பிக்க கடைசி தேதி வந்து 7/8/2024 அன்னையோட விண்ணப்பிக்க கடைசி தேதி. இணையதள முகவரி கொடுத்துருக்காங்க. www.powergrid.in என்ற இணையதள முகவரியில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஆப்பர்ச்சுனிட்டின்னு இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, என்ன ஏது, எப்படி விண்ணப்பிக்கணும், எல்லா விவரமும் அதில் இருக்கும். கடைசி தேதி வந்து 7/8/2024 அன்றையோட முடியுது. இது சிஏ படித்தவர்களுக்கான வேலைவாய்ப்பு. பணியிடம் வந்து 43 பேருக்கு எடுக்கிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா இதை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் பல பேருக்கு வந்து சென்றடையும். அப்போ பலருக்கு வந்து ஒரு வேலைவாய்ப்பாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.